நாமக்கல் மாவட்டம், நாங்கள் வேலுக்குறிச்சியில இருந்து பேசுறோம். வளையப்பட்டியில இருந்து இருக்கோம். நாங்கள் வளையப்பட்டி கிராமத்துல வசிச்சு வரோம். நாயுடு சமுதாயத்துல இருக்கிற கார்த்தி அவங்க வீட்டுல இருந்து கழிவாய் தண்ணிலாம் எங்க வீட்டு எங்க வீட்டு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. நாங்க வந்து அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. நாங்க போய் அந்த கார்த்தி வீட்டுக்கிட்ட எங்க வீட்டுக்காரர் இப்ப ரெண்டு மூணு வருஷமா தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாரு. கண்டினியூஸா இந்த மாதிரி தண்ணி வருது, ஸ்டாப் பண்ணுங்க ஸ்டாப் பண்ணுங்க, எங்களால நடக்க முடியல, ஸ்கூல் பிள்ளைங்களை அனுப்ப முடியலன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா ஒரு ஸ்டெப்பு யாருமே எடுக்கல. இப்போ ஒன் வீக் முன்னாடி ரொம்ப தண்ணி அதிகமா வரவும் என் ஹஸ்பண்ட் போய் கேட்டுக்கிறாங்க. கார்த்திகிட்ட வந்து என் ஹஸ்பண்ட் கேட்டுக்கிறாங்க. நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவங்க அவங்க. அவங்க கிட்ட போய் ஹஸ்பண்ட் கேட்டிருக்கிறாங்க. கேட்டதுக்கு புடிச்சு அடிச்சுட்டாங்க. கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமா தான் போனாரு. சாதாரணமா போனவர் ரத்த காயத்தோட வராரு. அரிவா விட்டு வெட்டிட்டாங்க.
அன்பார்ந்த நண்பர்களே, தோழர்களே, நாமக்கல் மாவட்டம் பழையப்பட்டி கிராமத்தில் கழிவுநீர் பாதையை மாற்றிவிட்டதற்காக தட்டி கேட்ட பட்டியலின சமுதாயத்தைச் சேர்ந்த நண்பர் பிரபு அவரை காந்தி என்கின்ற ஆதிக்க சாதி வெறியர் அவர்களுடைய நண்பர்களோடு சேர்ந்து பொதுவெளியில் தாக்கி தலையில் பலத்த காயங்களோடு இன்று ராசிபுரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த ஆதிக்க சாதி வெறியர்களின் நோக்கம்தான் என்ன? பொதுவாக தாழ்த்தப்பட்ட மக்கள் அவர்கள் ஆதிக்க சாதியினர் வீசுகின்ற எச்சிலையும் அவர்களது கழிவு நீரின் பாதையிலையும் வாழ்வதுதான் காலமெல்லாம் அவர்களுடைய தலைவிதியா? பொதுவாக பள்ளிக்கூடங்களிலே நல்ல மாணவனாக சிறந்த படிக்கின்ற மாணவர்களையும் படிக்க விடாமல் தடுத்து அவர்களை மிரட்டுவது, வீடு புகுந்து வெட்டுவது, அவர்கள் முன்னால் ஒரு நல்ல உடையணிந்து போவதற்கு கூட அவர்களுக்கு அனுமதி இல்லாமல் அவர்களை மிரட்டுவது, ஒரு இருசக்கர வாகனம் ராயல் என்ஃபீல்டு வாங்கி ஓட்டியதற்கு காரணத்தாகவே ஒரு தாழ்த்தப்பட்ட இளைஞரை வெட்டுவது, இது போன்ற கொடூர செயலில் ஈடுபட்டு வரும் ஆதிக்க சாதி வீரர்களுக்கு அவர்களுடைய எண்ணம் தான் என்ன? இந்த பார்ப்பனிய சிந்தனை, சனாதன சிந்தனை என்பது அவர்களுடைய மனதில் இன்னும் எத்தனை காலம்தான் இதை ஏற்றுக்கொண்டு தாழ்த்தப்பட்ட மக்கள் அடங்கி ஒடுங்கி வாழ வேண்டுமா காலமெல்லாம்? ஆக மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்ற பெரியாரினுடைய சிந்தனையில் கட்டமைக்கப்பட்ட தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேசத்திலே வந்துட்டு பகவத்கீதை சொற்பொழிவாற்றிய ஒரு யாதவ குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞரை பார்ப்பனர்கள் நாங்கள் மட்டுமே இது போன்ற பகவத்கீதை, மகாபாரதம் போன்ற சொற்பொழிவுகளை நிகழ்த்த வேண்டும், நாங்கள் மட்டுமே குடுமி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவருடைய குடுமியை அறுத்து அவர்களை தாக்கியிருக்கிறார்கள். இது போன்ற அந்த பார்ப்பன சிந்தனையின் கொடூரம் என்பது இந்தியா முழுவதும் பரவி இருக்கிறது. குஜராத் மாவட்டத்திலே வந்துட்டு குதிரையில் போனார், ஒரு தாழ்த்தப்பட்ட என் முன்னாடி குதிரையில் ஏறி போனான்றதுனால அவனை அவனை வெட்டுவது, இது போன்ற கொடூர செயல்களில் ஈடுபட்டு வரும் ஆதிக்க சாதி வீரர்களின் இந்த பார்ப்பனிய சிந்தனையை ஒழிக்க வேண்டும். இதற்கான ஒரு எச்சரிக்கையாகவே இந்த ஆதிக்க சாதி சங்கங்களையும் சாதி அரசியல் கட்சிகளையும் தடை செய்ய வேண்டும். அதோடு இல்லாமல் இந்த சாதி ஒழிந்து விட்டது, எங்கேயும் சாதி பார்ப்பதில்லை என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்கின்ற மூடர்களுக்கு மத்தியிலே இது போன்ற அன்னாட நடக்கும் நிகழ்வுகளின் பார்த்து வெட்கப்பட வேண்டும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்வதோடு, ஆதிக்க சாதி அரசியல் கட்சிகளையும் சாதி சங்கங்களையும் தடை செய்ய வேண்டும் என்று மக்கள் அதிகாரம் சார்பாகவும் இந்த தாக்குதலுக்கு வன்மையான கண்டனத்தையும் மக்கள் அதிகாரம் திருப்பத்தூர் மாவட்டம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.